கோபுர கலசத்தில் தானியம் நிரப்புவது ஏன் தெரியுமா? நெல், கம்பு, கேழ்விறகு, தினை, வரகு, சோளம், மக்காசோளம், சாமை, எள் ஆகியவை கோபுர கலசத்தில் இருக்கும். குறிப்பாக தானியம் அதிகமாகவே இருக்கும். காரணம் என்னவென்றால் வரகு மின்னலை தாக்கும் ஆதித ஆற்றலை பெற்றது என அந்த காலத்திலேயே அறிந்து வைத்துள்ளார்கள். இந்த நுட்பம் மிகவும் சரியான விஷயம் என இப்புள்ள அறிவியல் கூறுகிறது. இயற்கை சீற்றத்தினால் விவசாயிகள் அழிந்து போனாலும் மீண்டும் விவசாயம் செய்ய தானியங்களை கோபுர கலசத்திலிருந்து எடுத்து பயன்படுத்தலாம். இந்த தானியங்களின் திறன் பனிரெண்டு வருடங்கள் வரை தாக்கு பிடிக்கக்கூடியது. அதற்கு பிறகு தானியங்கள் தன் சக்தியை இழந்துவிடும் என்பதால் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்களை நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. காலை மடக்கி உட்கார்ந்து சாப்பிடுவது ஏன் தெரியுமா? முன்னோர்கள் கூறிய மருத்துவங்களில் இதுவும் ஒன்று. நாம் காலை மடக்கி சப்பணம் போட்டு உட்கார்ந்திருக்கும் பொழுது இடுப்பு பகுதியில் இருந்து மேலே அதிகமான இரத்த ஓட்டம் செல்கிறது. அந்த சமயத்தில் இடுப்புக்கு கீழே உள்ள பகுதி இரத்த ஓட்டம் குறைவாக காணப்படும். இதனால் உடலில் மிகவும் முக்கியமான உறுப்பாகிய சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூளை, கண், காது ஆகியவை இடுப்பின் மேல் பகுதியில் இருப்பதால் இந்த பகுதிக்கு இரத்தம் சென்று நமக்கு சக்தியும் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்கிறது. இதனால் நாம் சாப்பிடும் பொழுது கீழே உட்கார்ந்து காலை மடக்கி அமர்ந்து தான் சாப்பிட வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இடுப்பு கீழே பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகம் செல்லாமல் முழு சக்தியையும் வயிற்று பகுதிக்கு சென்று நம்முடைய உறுப்புகள் இயக்குதிறனை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஜீரணத்தையும் சீராக்குகிறது.